ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய தினமும் ஆண்டாள் வந்து ஒரு தோழியோட வீட்டுக்கு போய் அந்த தோழியை எழுப்புற மாதிரி தான் பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் எதை முக்கியமா சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தூங்குறதால என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. நம்ம தூங்குறதுல என்ன பொருள் இருக்கு அப்படின்றது தான் ஒரு முக்கியமான இதா சொல்லியிருக்காங்க, கருத்தா சொல்லியிருக்காங்க. நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் உறக்கத்தால் ஒரு பிரயோஜனமுமே இல்லை, தேவையான அளவு அது இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாசுரத்துல முக்கியமா சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூட சொல்றாரு, நூலின் இழை ஒன்று வெளியே நீட்டிக் கொண்டிருந்தாலும் அந்நூலை ஊசியின் காதில் செலுத்த இயலாது. உலகப்பற்று அற்ப அளவாவது ஒருவனுக்கு இருக்குமாகில் அவன் ஈஸ்வர அனுபூதி பெறுவது அரிது, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ உறக்கத்து மேல அது ஒரு அற்ப பற்று தான், அந்த பற்று இருந்தா கூட ஈஸ்வர அனுபூதி பெறுவது அரிதாகிவிடும். அதனால அந்த பற்றெல்லாம் வேண்டாம், நம்ம பகவான் மீது பற்று வைக்கணும், அதனால நீ வாமா போலாம் அப்படின்னு சொல்லி பகவானை பார்க்க போலாம் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்துல கூப்பிடுறாங்க. மேலும் swami vivekananda சொல்லுவாரு, ஆசை என்னும் மதுவை அருந்தி உலகம் பித்து பிடித்து போய் உள்ளது, இரவும் பகலும் சேர்ந்து வருவது கிடையாது, அது போலவே ஆசையும் இறைவனும் சேர்ந்திருக்க முடியாது, ஆகையால் ஆசையை விட்டுவிடு அப்படின்னு swami vivekananda சொல்றார். அப்ப அதே மாதிரி தான் இந்த உறக்கம்ன்ற ஆசையை விட்டுடுமா, நம்ம பகவானை பார்க்க போலாம், பகவானை ஸ்மரிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி ஆண்டாலும் அன்றைய தினமும் இதே தான் சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் வந்து தோழிகளை எழுப்புற பத்து பாசுரத்துல ஆறாவது பாச பாசுரமா அமைஞ்சிருக்கு. இது எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்றுக் கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரள் அழிய சென்று செருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் வந்திருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் வந்து முதல்ல கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்துன்னு ஆரம்பிச்சு ஒரு மூணு வரி அந்த தோழிகளோட வீட்டுல இருக்கிறவங்களோட பெருமை, அதாவது ஆயர்பாடியில இருக்கிற அந்த குடும்பஸ்தர்கள் அவங்களோட இல்லறத்துல இருக்கிறவங்களோட பெருமையை பத்தி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி வீட்டுல இருந்து வந்த பெண்ணே பொற்கொடியே அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆக அந்த மூணு மூணு வரியும் என்ன அப்படின்னா, கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செருச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. முதல் வரியில கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, நிறைய கண்ணுக்குட்டியோடு சேர்ந்து கறவை மாடுகள் நிறைய, கறவை பசுக்கள் நிறைய வைத்திருக்கிற ஆயர்கள், அது நிறைய பால் கறக்குது, கணங்கள் பல கறந்து அவ்வளோ பால் கறக்குது. அவங்க செற்றார் திரளழிய சென்று சிறுச்செய்யும். செற்றார்னா வேண்டாதவங்க. ஆயர்பாடியில இருக்கிறவங்களுக்கு யார் வேண்டாதவங்க அப்படின்னு பார்த்தா கண்ணனுக்கு யார் எதிரியோ அவங்க தான் ஆயர்பாடியில இருக்கிறவங்களுக்கும் எதிரியாம். அதனால அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு, அவங்க அவங்களோட அகங்காரத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு, அவங்களோட அந்த கண்ணன் இல்லை நான் தான் எல்லாமே அப்படின்னு அவங்களோட அகங்காரத்தை அழிக்கிறதுக்கு போய் சென்று செருச்செய்யும் அளவிற்கு, அவங்கள போய் வீழ்த்திட்டு வர அளவுக்கு திறமை வாய்ந்தவங்க, திரளழிய சென்று செருச்செய்யும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அப்புறம் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம், பகவானை காப்பாத்துறது அப்படின்னு வரப்ப இந்த ஜெய விஜயர்கள்லாம் செய்வாங்கல்ல வாயில் காப்போனா இருந்து. அப்ப பகவானே சொல்றாராம், அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒன்னும் தப்பு கிடையாது, அவங்க என்னதானே காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க, அதுல ஒன்னும் குற்றம் கிடையாது. குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம், அப்படிப்பட்ட கோவலர்த்தம், அப்படிப்பட்ட ஆயர்களோட பொற்கொடியே அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். இதுல உள்ள கூர்ந்து கவனிச்சா என்ன தெரியுது அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, நீ இப்போது இருக்கின்றபடி குடும்பஸ்தனாகவே இரு, ஆனால் குடும்பத்தில் இருப்பதற்கு எப்படி வாழ வேண்டும், அதில் இருப்பவர்கள் எப்படி வாழ வேண்டும் என தெரிந்து கொள். உலகப்பற்று நம்மை கெடுத்துவிடும், ஆனால் தெய்வப்பற்றே உன்னை மேல்நிலைக்கு கொண்டு வரும். ஆக பற்று அற்று இருந்து பகவானுக்கென்று பணிவிடையை செய்து வாழ்வாயாக அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ இந்த கோபியர்கள் வீட்டுல இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரி பற்றற்று தான் வேலை செய்யறாங்க. ஏன்னா கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து நிறைய கால்நடை செல்வங்கள் பசுக்களை வைத்து செல்வ செழிப்போட இருக்காங்க. அதெல்லாம் பகவானுக்காகவே தான் செய்யறோம் அப்படின்ற நினப்பும் இருக்கு. ஏன்னா வெண்ணெய் பால் தயிரெல்லாம் பகவான் வந்து உட்கொண்டுறான், அதனால பகவானுக்குன்னு செய்யற நினப்பும் அவங்க கிட்டக்க இருக்கு. அதே மாதிரி செற்றார் திரளழிய சென்று சிறச்செய்யும், அவங்க பகவானை வச்சுக்கிறதுக்காக, மனசுக்குள்ள வச்சுக்கிறதுக்காக வெளியில இருக்கிற இந்த எதிரிகள் காம குரோத தூக்க இந்த மாதிரி எதிரிகள் எல்லாம் அழிக்கக்கூடிய அளவு திறமையும் அவங்க கிட்டக்க இருக்கு. அப்ப செற்றார் திரளழிய சென்று சிறச்செய்யும், அவங்க யாருமே வந்து ரொம்ப கீழ்த்தரமான எண்ணங்களோட அந்த மாதிரியெல்லாம் இல்லையா, ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காங்களாம் அவங்க. அவங்க எப்படி ஒரு குடும்பத்துல இருந்தாலும் வாழணுன்றதை தெரிஞ்சு இருக்கிற ஒரு வீட்டுல பிறந்த பெண்ணே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அவங்கெல்லாம் குற்றம் ஒன்றில்லாத, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, குடும்ப வாழ்வில் ஈடுபடுபவர் பெரும்பாலானோர் குடும்ப அல்லல் என்னும் படுகுழியில் மூழ்கி போகின்றனர். சாதனங்கள் புரிந்து மனதை கடவுளிடத்து வைத்திருக்கும் வெகு சிலரே குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கெட்டு போகாது இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்களும் கெட்டு போகாம குற்றமே இல்லாம ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்க. அவங்க கிட்டக்க கால்நடை செல்வமும் இருக்குது, பகவான்ற செல்வமும் இருக்காரு. ஏன்னா அவங்க இந்த மாதிரிலாம் இருந்ததுனாலதான் கண்ணனையே அவங்க அடைய பெற்றிருக்காங்க. கண்ணனே அவங்க ஊருக்கு வந்து வாழ்றாரு அப்படின்னா அவங்க எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க. அதனால குற்றமே இல்லாதவங்க அவங்க. குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, அவங்க வீட்டுல பிறந்த பொற்கொடியே அப்படின்னு சொல்லி. அந்த பொண்ணை மாதே பெண்ணே எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம், ஆனா பொற்கொடியே அப்படின்னு சொல்றாங்க. இதுலயும் ஒரு உள்ளர்த்தம் இருக்காம். என்னன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, பிருந்தாவனத்து சிறுவர் ஜபத்தியானம் செய்தா ஸ்ரீ கிருஷ்ணரை அடைந்தனர் இல்லை. ஏ கிருஷ்ணா இங்க வாடா, இதை சாப்பிடுடா, இதை எடுத்துக்கோடா என்று அவனை அழைத்து அவன் பெயரை ஓதி அவனை அழைக்கும் அளவிற்கு நெருக்கமான உணர்வினால்தான் அவர்கள் அவரை பெற்றனர் அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்ப பகவான் கிட்டக்க ஒரு உறவு வச்சுக்கிறாங்களாம், அவன் இல்லாம நம்ம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அதனாலதான் பகவான் அவங்க அடைய பெற்றிருக்காங்க. எப்படி ஒரு கொடி வந்து ஒரு மரத்திலேயோ ஒரு செடியிலையோ தானே படர்ந்து போய் இருக்கு, அந்த மாதிரி பகவான் கிட்டக்க தான் அவங்க படர்ந்து இருக்கிறாங்க. அவங்க வாழ்வின் ஆதாரமாவே பகவான் தான் இருக்காருன்றது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கான். அதனால பொற்கொடியே அப்படின்னு ஆண்டாள் சொன்னாங்களாம். அப்புறம் மேலும் அவளை பத்தி சொல்றாங்க, புற்று அரவு அல்குல் புனமயிலே போதராய். புற்று அரவு அல்குல், பாம்போட இடை மாதிரி ரொம்ப மெல்லிய இடையா இருக்கான் அவளுக்கு. அதே மாதிரி புனமயிலே, நல்ல காட்டுல இருக்கிற மயில் எப்படி ஆனந்தமாக இருக்குமோ அந்த மாதிரி இருப்பவளே அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி வந்து அவளை பாம்பு மாதிரி ஒரு ஒப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, தெருக்கூத்து ஒன்றில் ராம நாடகம் நடிக்கப்பட்டது. கைகேயி ராமனை காட்டிற்கு போக உத்தரவிட்டதாக அந்த காட்சி அமைந்தது. நாடகத்தை பார்த்து கொண்டிருந்த பக்தன் சினந்து போய்விட்டான். பொல்லாத மாதே என்று அவளை திட்டி அடிக்க முற்பட்டு விட்டான். அத்தக ம அத்தகையது பக்தனின் மனப்பான்மை அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அப்ப அவளை ஏன் பாம்போட ஒப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, பகவத் விஷயத்தை தவிர வேற எதையாவது பத்தி நம்ம பேசினாலோ இல்ல பகவானை நிந்திக்கிற மாதிரி வேற ஏதாவது சொற்கள் அவ காதல விழுந்தாலோ மிகவும் சீறி வரத்துக்கு கூட அவ தயங்க மாட்டா. அதனால்தான் புற்று அரவு அல்குல். அப்புறம் புனமயிலே, அவ ரொம்ப ஆனந்தமாக காட்டுல இருக்கிற மயில் மாதிரி ஆடுவா பாடுவா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, பகவத் விஷயங்களை புகழ்ந்து பாடுவதும் பேசுவதும் பாட கேட்பதும் சாதன ஆனந்தம் ஆகும் அப்படின்னு சொல்லி. அப்போ பகவத் விஷயங்களை பத்தி அவ கேட்க கேட்க அவளுக்கு அவளும் அதை சொல்ல சொல்ல ரொம்ப ஆனந்தமாயிருவா. ஒரு மயில் எப்படி ஆனந்தமாக பரவசமாக ஆடுமோ அந்த மாதிரி ரொம்ப குதூகலித்து போயிருவா அவ. அதனால புனமயிலேவான் போதராய் நீ வாமா, இவ்வளோ பகவத் விஷயங்கள் உன் கிட்டக்க இருக்கு, நீ ஏமா இன்னும் தூங்குற, எழுந்திருச்சு வாமா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொன்னாங்களாம். இவ்வளோ சொன்ன பிறகு அந்த பொண்ணு பேசாமலா இருப்பா? அதனால அவ சொல்றா, அவ கேக்குற ஆண்டாள் கிட்டக்க, எல்லாரும் வந்துட்டாங்களா, என்ன மட்டும் வாவான்றியே, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டாள் சொல்றாங்க, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. அம்மா சுற்றத்துல இருக்கிற எல்லா தோழிமார்களும் வந்துட்டாங்கம்மா, எல்லாரும் உன்னோட முற்றத்துலதான் நிக்கிறோம், வீட்டுலதான் நிக்கிறோம், வீட்டு வாசல்ல தான் நிக்கிறோம், அதுவும் முகில்வண்ணன் பேர் பாடிக்கிட்டே நிக்கிறோம், பகவத் ஸ்மரணையிலே நிக்கிறோம், சத் சங்கத்துல இருக்கோம். நீ கதவை திறந்து வெளியில வந்தா போதுமா, பகவானையும் எங்களையும் நீ அடையலாம் பார்க்கலாம், அதனால வாமா. ஏன்னா சுவாமிஜி சொல்றாரு, பரந்த மனம் கொண்ட நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் எல்லா விதமான போக ஆசைகளையும் உதறி தள்ளி அறியாமை தளத்தில் மூழ்கி கிடக்கும் கோடிக்கணக்கான நம் நாட்டு மக்களின் நன்மையை மனம், சொல், உடல் மூன்றாலும் எப்போது விரும்புகின்றார்களோ அப்போது நம் நாடு விழிப்புறும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாலும் அதே மாதிரி சுற்றத்து தோழிமார் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணு பகவத் விஷயத்துக்கு போகாம இன்னும் உலக ஆசையிலே மூழ்கி கிடக்கிறாளே, தூங்கிட்டு இருக்காளே, அந்த பொண்ணை எழுப்புறதுக்காக பகவத் நாமாவை சொல்லிட்டு வாசலே நிக்கிறாங்களாம். அவங்களோட உடல் உள்ள மனம் எல்லாமே அவ வரணும்னு சொல்லி விரும்புதான். ஏன்னா பகவானை போய் அடையிறதுக்கு நம்ம எல்லாரும் போலாம், நீ வாமா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிடுறாங்களாம். முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ. ஏமா நாங்க இவ்வளோ தூரம் சொல்றோமே, இன்னமும் நீ ஆடாம அசங்காம பேசாம ஏமா இப்படி படுத்தே கிடக்கிற, வாமா வெளியில, அதுவும் செல்வ பெண்டாட்டி நீ, உனக்கில்லாத ஆற்றலா, உனக்குள்ளதானேமா எல்லா ஆற்றலுமே இருக்கு, நீ பகவானே ஆளக்கூடிய அளவு சிறந்த ஆற்றல் பெற்றவள் அல்லவாமா நீ, அதனால ஏமா இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கிற, இதுல தூங்கிட்டு இருக்கிற மாதிரி பாசாங்க இன்னும் ஏமா செய்யற, வெளியில எந்திரிச்சு வாமா. இன்னும் வரவே இல்லையாம். அதனால ஆண்டாள் மேலும் சொல்றாங்க, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய், நீ எதுக்கு தூங்குறனே எனக்கு இன்னும் புரியல, அந்த தூக்கத்துல என்ன பொருள் இருக்குன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. ஏன்னா இந்த இடத்துல ராமகிருஷ்ணர் சொல்றாரு, சாய்வு நாற்காலியில் சொகுசாக படுத்துக்கொண்டு மீசையை முறுக்கிவிட்டு வெற்றிலை தின்று கவலையற்று இருப்பவன் கடவுளை காண தகுதியற்றவன் ஆகிறான். குமாஸ்தா எப்படி வேலை இழந்தால் வேறு வேலை கிடைக்க அங்கும் இங்கும் தேடுவானோ அதுபோல் அருள் தாகம் பிடித்து கடவுள் நாட்டம் வந்து அவரை காண நாம் செல்ல வேண்டும், அவரை அடைய வேண்டும்.
அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு. அப்போ ஆண்டாலும் அதேதான், ஏமா நீ ஏமா இன்னும் இப்படி தூங்குற, நல்லா சுக துன்பமே இல்லாம சுகமா இந்த மாதிரி தூங்குனாலும் நம்ம தகுதியற்றவன் ஆயிருவோம் பகவான் அடையிறதுக்கு. அப்படியே நீ பகவத் விஷயத்துல படுத்து கிடந்தாலும் அருள் தாகம் இல்லைன்னா எப்படிமா பகவான் வருவான்? அதனால படுத்து கிடக்காதம்மா, அருள் தாகத்தோட நம்ம போய் பகவானை கோயில்ல வழிபட்டு நம்ம உள்ளத்துலயும் அவன் தான் இருக்கான்னு தெரிஞ்சு அவன் நமக்கு ஒரு பறை தருவான், அதை வாங்கலாம், நீ வாமா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அந்த பொண்ணை கூப்பிடுறாங்க. இவ்வளோ சொன்ன பிறகு அந்த பொண்ணு தூங்கிட்டா இருப்பா. எற்றுக்கு உறங்கும் பொருள் என்னன்னு கேட்ட பிறகுமா அவ தூங்கிட்டு இருப்பா. அதனால அவ உடனே எந்திரிச்சு வெளில வந்துட்டாளாம். இல்ல இல்ல ஆண்டாள், நான் அப்படிலாம் தூங்கல, எனக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம பகவான் அடையிறது தான் நம்மளோட நோக்கமே, அதனால வா நம்ம போய் பகவானை பாடி அவன்கிட்ட பறை வாங்கிட்டு வருவோம், வா போலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாளும் எல்லாருமா சேர்ந்து போறாங்களாம். இந்த பாசுரம் இப்படிதான் அமைஞ்சிருக்கு. நாளையோட பாசுரத்திலையும் ஆண்டாள் வந்து ஒரு தோழி வீட்டுக்கு போய் எழுப்புற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதை நாளைக்கு பார்ப்போம். ஆண்டாள் இன்னைக்கு சொன்ன மாதிரி பகவத் விஷயத்திலே நம்மளோட நாட்டம் எப்போதுமே இருக்கணும். நம்ம இந்த உறக்கம், இந்த காமம், குரோதம் அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே நமக்கு வரக்கூடாது. அவனை நினைக்காம இருக்கிற தூக்கம் நமக்கு தேவையே இல்லை. அந்த தூக்கம் அவளோட அருளால நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஆண்டாளோட அருள் நமக்கு பூரணமா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்னையோட பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.